يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏன் வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குறிப்பிடக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற தினம் இந்தியாவுடைய 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு நாட்டிலுமே சுதந்திர தினாவை விழாவை வெகுவாக அந்த மக்கள் ஆசையோடு கொண்டாடுவார்கள். அதுபோன்று ஒரு சந்தோஷமான நாளை நேற்று இந்திய மக்களாகிய நாம் கொண்டாடினோம். ஆனால் இங்கே சில விஷயங்களை மீண்டும் நாம் ஞாபகப்படுத்தக்கூடிய, நினைவூட்டக்கூடிய ஒரு இடத்திலே இன்று முஸ்லிம் சமூகத்தினுடைய தியாகங்கள் எல்லாம் திரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், யாரெல்லாம் சுதந்திரத்துக்கு முன்பாக ஆங்கிலேயர்களுக்கு அடிவருடிகளாக இருந்தார்களோ, யாரெல்லாம் இந்த சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொள்ளாமல் அதிலே கலந்து கொள்பவர்களுக்கு துரோகிகளாக இருந்தார்களோ, அவர்களெல்லாம் பெரிய தியாகிகளாகவும், அதில் யாரெல்லாம் தன்னுடைய சொத்து, செல்வம், அரசு என கையிருப்பில் இருந்து எல்லாத்தையும் இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தார்களோ, அந்த முஸ்லிம்களை எல்லாம் இன்று துரோகிகளாக காட்டப்படக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, இந்த சுதந்திர தினத்தின் போது நாம் சில நபர்களை இங்கே நாம் நினைவுபடுத்த வேண்டியது நம்மின் மீது கடமை. நாம் நினைவுபடுத்தி ஆக வேண்டும். எத்தனை இடத்திலிருந்து இந்த இந்திய சுதந்திரத்திற்காக இந்திய முஸ்லிம்கள் பாடுபட்டார்கள் என்பதை நிச்சயமாக நாம் நம்முடைய அடுத்து வர தலைமுறையினருக்கு இந்த செய்திகளை நாம் கடத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, சுதந்திர போர் என்பது சுதந்திரம் 1947இல் கிடைத்தது என்பதாக கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
1947, 1920, 1910ல இருந்து காந்தி வந்தார், சுபாஷ் சந்திர போஸ் வந்தார்கள், வஉசி, கப்பலோட்டிய தமிழன் வந்தார்கள் என்பதாக இவருடைய தர பட்டியல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். வரலாற்று புத்தகங்களில் பார்த்துக் கொண்டே இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஆங்கிலேயரிடத்திலிருந்து 1947 வாங்குவதற்கு முன்பாக இந்த மண்ணிலே, இந்த இந்திய மண்ணிலே அவர்கள் எப்பொழுது கால் வைத்தார்கள்? ஏறத்தாழ 1600 காலகட்டத்திலே அவர்கள் இந்தியாவிற்குள் வணிக மூலியமாக உள்ளே தொடர்பு படுத்துகிறார்கள். இப்படி வந்த நபர்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கும் இந்த 1947க்கு முன்பாக இவர்கள் நாட்டை வணிகம் என்ற சூழ்ச்சியின் மூலியமாக அரசுகள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பலம் பலவீனம் அனைத்தையும் அறிந்து இவர்கள் தங்க அதிநவீன ஆயுதங்களுடன் ஒவ்வொரு அரசையும் கவிழ செய்து தங்களுடைய ஆங்கில அரசுக்கு கீழ் கொண்டு வருகின்றார்கள். இப்படி வந்து கொண்டிருக்கையில் முதன் முதலாக இவர்களுக்கு எதிராக போர் செய்தது. நல்லா இந்த வார்த்தையை பதிவு செய்ய வேண்டும். ஏதோ ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், போராட்டம் செய்தார்கள், சில உயிர் தியாகிகள், சுதந்திர போர் தியாகிகள் வந்தார்கள் இல்ல. முதல் போர் இவர்களுக்கு எதிராக சேர்ந்தது 1757 நடைபெற்றது. 1750 ஆரம்பமாகிவிட்டது சகோதரர்களே. அங்கு ஆரம்பித்த அதனுடைய முதல் விதை ஒரு முஸ்லிம் மன்னரால் ஏற்படுத்தப்பட்டது. இதற்கு பிறகுதான் நவாப் சிராஜ் தௌலா இவர்களுடைய காலகட்டத்திலேதான் முதன் முதலாக இவர்கள் எதிர்க்கப்படுகிறார்கள் ஆங்கிலேயர்கள். வங்காளத்துடைய சிங்கம் என்றும் இவர்களை அழைக்கப்படும் சிராஜ் தௌலா அந்த காலகட்டத்திலிருந்து இவர்கள் எதிர்க்கப்பட்டு இறுதியாக அதற்கு பின்பாக பல இஸ்லாமிய மன்னர்கள் இங்கே அவர்களுக்கு எதிராக போர் செய்தார்கள். மீண்டும் இந்த வார்த்தை மனதில் வைக்க வேண்டும். சுதந்திர தியாகிகள் போராட்டம் செய்யவில்லை, பல இஸ்லாமிய மன்னர்கள் அந்த ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்தார்கள். ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்ததுதான் 1947 சுதந்திரம், இந்திய சுதந்திரம் ஆகிவிட்டது என்ற வார்த்தை. கண்ணியமானவர்களே, இறுதியில கலந்து கொண்ட 10, 20, 30 ஆண்டுகளில் 1950 வரப்பட்ட நபர்கள் தான் நான் பட்டியல் பார்க்க முடிகிறது. ஏன் 1700 இருந்து நீங்கள் எழுதவில்லை? இந்த வரலாற்று புத்தகங்களை படிக்கிறோம் அல்லவா? ஒன்னாவது புத்தகத்திலிருந்து நீங்க சுதந்திரத்தை பற்றி எழுதுகிறீர்கள். முஸ்லிம்கள் 1750 இவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள் இந்த ஆங்கிலத்துக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தை என்று ஏன் எந்த புத்தகத்திலும் எழுதப்படவில்லை? கண்ணியமானவரை எழுத மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் அன்று எவர்கள் துரோகிகளாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் இன்று ஆட்சி பீடத்தினுடைய முக்கிய அதிகாரிகளாக அமர்ந்திருக்கின்றார்கள். அதற்கு இடம் கொடுத்தது இந்த சமூகம். அதனுடைய பலனை நாம் இன்று அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம்.
கண்ணியமானவர்களே, அப்படி என்னதான் தியாகம் செய்தார்கள்? இந்த சுருக்கமான நேரத்தில் எவ்வளவு நினைவூட்ட முடியுமோ அதை மட்டும் நாம் நினைவூட்டுகின்றோம். இது போன்ற ஏழாறு நபர்கள் இருக்கிறார்கள். முதலாவது பார்த்தோம் என்று சொன்னால் நவாப் சிராஜ் தௌலா. இவர்கள் இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தி மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர். இதிலே ஆங்கிலேயருடைய அந்த பெரும் படையினரால் அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு அவருடைய தலை துண்டிக்கப்பட்டு அவர்கள் அப்படியே என்ன செய்வதில்லை, நடு வீதியிலே ரோடுகளிலே அவருடைய தலை உருட்டப்பட்டது. எதற்காக? இந்திய சுதந்திரத்துடைய வேட்கை முதன் முதலாக ஆங்கில எதிர்த்ததின் காரணமாக. அடுத்தபடியாக முகலாயருடைய இறுதி பேரரசர் பகதூர் ஷா, இவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? குடும்பத்தோடு ரங்கூன், அதாவது அந்த பர்மா என்ற அந்த நாட்டிற்கு பகதூர் ஷா என்ற அந்த மன்னன், இறுதி மன்னர், அவர்கள் இந்தியாவில் மிகப்பெரிய முகலாய பேரரசுடைய கடைசி அரசர், நாடு கடத்தப்பட்டு அவங்க சிறையில் அடைச்சிருக்காங்க. குடும்பத்தோடு அவர்கள் ஷஹீதாகிறார்கள். அவருடைய காலை உணவாக தட்டு சாப்பாடு உள்ள போது மூடி வைக்கப்பட்டிருக்கு. திறந்து பார்த்தோம்னு சொன்னா அவருடைய மகன் பேரனுடைய அந்த குழந்தையுடைய தலை அவருக்கு உணவாக அனுப்பப்பட்டிருக்கு. இறுதியாக அவர் அந்த பர்மாவிலே இறக்கின்றார். இப்படி குடும்பத்தோடு குடும்பத்தோடு அரசர்களாக இருந்தவர்கள் எல்லாம் தியாகிகளாக ஆன வரலாறும் இதற்குண்டு. ஆனால் இதெல்லாம் நீங்க எந்த புத்தகத்திலையும் பார்க்க முடியாது. இறுதியாக அந்த பகதூர் ஷா மன்னன் சொல்றது என்று சொன்னால், எனக்கு எப்படி என்ன செய்யல, மீண்டும் நான் இந்தியாவுக்கு போனதில்லை, ரங்கூன்ல இருக்க நான் இந்த சிறையில ஒரு கைப்படி அந்த இந்திய மண்ணெடுத்துவதை கபூர்லாச்சு போடு என்பதாக தன்னுடன் இருந்தவர்களுக்கு அவர் வேண்டுதலா வச்சுக்கிட்டார். அப்படி இந்தியாவின் மீது பாசம் நேசம் கொண்டவர்கள் தான் முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள். அதே போன்ற சகோதரர் மிகப்பெரிய வீரமிக்க வீரம் செழித்து ஓங்குகின்ற ஒரு நபர் தான் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மிகப்பெரிய ஒரு படையை தன் கட்டுப்பாட்டிலே இந்த தென்னிந்தியாவிலே தன் வசம் கைப்பணம் இடமாக இருக்கட்டும் படையாக இருக்கட்டும் வைத்து மிகப்பெரிய செங்கோல் ஆட்சி இருந்து கொண்டிருந்தவர் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நேருக்கு நேராக மோதி அவர்களை வீழ்த்த முடியவில்லை. அவர்கள் சூழ்ச்சியின் காரணமாக இறுதியிலே அவர்கள் வீழ்த்தப்படுகிறார்கள். ஆங்கிலத்துக்கு எதிராக முதல் முதலாக ஏவுகணை தாக்குதலை நடத்தியவர்களும் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான். ஆனா இன்று நாம் இன்று வரக்கூடிய 8வது வகுப்பு பாட புத்தகத்துல பார்க்கிறோம், திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி துரோகியாக சித்தரிக்கப்படக்கூடிய வாசகங்களை பார்க்க முடிகிறது. அன்பர்களே, திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி வரலாறை நீ முழுமையா படித்தால் மெய்சிலிர்த்து போவீர்கள். ஏதோ அரசாங்கம் கிடைத்து விட்டது என்று உலகத்தை நேசிக்கவில்லை, மாறாக தீன் அதையும் தங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருந்தார்கள். இஸ்லாத்துடைய அசல் கோட்பாடையும் தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சூஃபிஸ்வம், ஒரு துறவரம் மேற்கொண்ட நபர் எப்படி இருப்பாரோ அப்படிப்பட்ட தன்மையில் தான் இருந்தார்கள். ஆனால் வெளிரங்கத்திலே அவர்கள் வீரர்களாகவும் மக்களுக்கு மத்தியிலே இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் என்ற வேறுபாடு காட்டாமல் சமத்துவத்தை போதித்து அனைவருக்கும் சமத்துவமான விஷயங்கள் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அரசராக வாழ்ந்தார்கள் என்பதை பார்க்க முடியும்.
கண்ணியமானவர்களே, நாம் கூறக்கூடிய லிஸ்டை தான் அரசர்களாக, பேரரசர்களாக வாழ்ந்தவர்கள். இவரெல்லாம் இஸ்லாத்தை அந்த ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்த இஸ்லாமிய அரசர்கள். அடுத்தபடியாக சகோதரர்களே, இந்த வரலாறு ஆனா நீங்க பிஏ ஹிஸ்டரியிலயோ அல்லது எம்ஏ ஹிஸ்டரியிலோ போய் பார்த்தா கூட இது முழுமையான வரலாறு பதிவு செய்யப்படவில்லை. ஜாலியன் வாலாபாக் என்ற ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு படுகொலை நிகழ்த்தப்படுது. யார்? ஜெனரல் டயர் என்ற ஒரு நபரின் காரணமாக. ஜாலியன் வாலாபாக் என்பது ஒரு கிணத்துடைய பேர். ஆனால் அங்கு கொல்லப்பட்டார்கள் சுதந்திர போராட்டக்காரர்கள் என்பது நமக்கு தெரியும், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என்பதால். ஆனால் யார் சகோதரி, அங்க இருந்தவர்களே 99% மக்கள் முஸ்லிம்கள். ஆனால் அங்கே உள்ள கல்வெட்டிலும் பதிவு செய்யப்படவில்லை, எந்த வரலாற்று புத்தகத்திலும் பதிவு செய்யப்படவில்லை. சில உலமாக்குடைய அவருடைய கிதாபுடைய பதிவிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய குறிப்பாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இப்படி இவர்கள் செய்த தியாகங்கள் எல்லாம் இவர்கள் மறைத்துக் கொண்டே வருகின்றார்கள். அடுத்து கேரளாவுடைய மாப்பிள்ளைமார்கள், கேரளாவில் இருந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து மிக வீரதீரமாக சண்டையிட்டவர்கள். அவர்கள் கொடுக்கப்பட்ட தண்டனை என்று தெரியுமா? அங்கிருந்து கோவைக்கு வரக்கூடிய ஒரு ரயில் பெட்டியில அந்த போராட்டக்காரர்கள் எல்லாம் அடைத்து அங்கிருந்து அனுப்புறாங்க. இங்க வந்து அந்த கூட்ஸ் வண்டியை திறந்தா அப்படியே சடலம் பிணம் பிணமாக அவர்கள் எல்லாம் செத்து விழுந்தார்கள் என்ற வரலாறு தெரியும். கண்ணியமானவர்களே, இப்படி இந்த சுதந்திரத்திற்காக, இந்த இந்தியா சுதந்திர சுவாசத்தை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமியர் தன் உயிரை கொடுத்தவர்கள் இந்த இஸ்லாமியர்கள். அதே போன்ற உலமாக்களிலே டெல்லியை சார்ந்த பல உலமாக்கள் இந்த சுதந்திரத்திற்காக பேசும் பொழுது அவர்களும் கைது செய்யப்பட்ட, கொலை செய்யப்பட்ட சம்பவங்களை பார்க்க முடிகிறது. அதுல முக்கியமான சீர் ஹுசைன் மஹமது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மஹமது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மால்டா சிறையில அழைக்கப்பட்டு அவர்கள் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். இறுதியில அவர்கள் ஷஹீதாக தான் வெளியே வராங்க. பார்த்தா அவங்களோட ஜனாசா குளிப்பாட்டும் போது ஒரு இடுப்புகளே இல்லை. என்ன என்று கேட்டால் மின்சாரத்துடைய அந்த தண்டனை ஒன்று கொடுக்கப்பட்டு அவருடைய தோள்கள் சதைகள் தான் உருகிவிட்டது. அவங்க கூட அப்ப இருந்த இன்னொரு மௌலானா ஹுசைன் அகமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இது சம்பந்தமான ஒரு புக்கே எழுதியிருக்காங்க. இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் எவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கார்கள் என்ற வரலாற்றையும் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இங்க நான் கூற என்ன சொன்னால், மிகப்பெரிய ஒரு தியாகத்தை இந்த இந்தியா உருவாவதற்காக செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நாம் இங்கே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்தமான் என்ற சிறை, அந்தமான் சிறையிலே அதிகம் அழைக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள் தான். ஆனால் காலத்தினுடைய கொடுமை, அங்க 1913ல உயிர் பிச்சை கேட்டு சாவர்கர் என்ற ஒரு நபர் ஆங்கிலேயர்கிட்ட போய் உயிர் பிச்சை கேட்டார். ஆனா அவருடைய பேரை நீங்க அந்த அந்தமானுடைய சிறைக்கு வச்சிருக்காங்க.
இன்று துரோகிகளுடைய பட்டியலில் உள்ளவங்க. ஆக கண்ணியமானவர்களே, இப்படி பலவிதமான எதிர்ப்புகள் அவர்களுக்கு எதிராக இங்கே 100-200 வருடங்களுக்கு முன்பு இருந்தே இவர்களுக்கு ஆங்கிலத்துக்கு எதிராக நடத்தியது இந்த இஸ்லாமும் முஸ்லீம்கள் தான். கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாமே இன்னைக்கு இந்த அளவுக்கு படிப்புல பின்தங்கி இருக்கோம். ஒரு அதிகாரத்துறையில ஏன்டா நீங்க உள்ள இல்ல, ஏன்பா உங்களுக்கு ஒரு எடுத்து சொல்ல ஆள் இல்லையா உன் சமூகத்துக்கு கேட்டா, சகோதரர்களை இந்த விஷயத்தை நினைவுபடுத்த வேண்டும். அன்று உள்ள உலமாக்கள், அன்று உள்ள இந்துஸ்தானை சார்ந்த உலமாக்கள் ஒவ்வொரு ஜும்மாவாயிலும் இன்னைக்கு நாம் எப்படி பேசுறோமோ இது போல இப்படி ஃபத்வாவை கொடுத்தார். என்ன தெரியுமா? ஆங்கிலத்தை படிப்பது ஹராம், உங்களை ஆங்கில ஸ்கூல்ல போய் சேர்ப்பது ஹராம், அந்த அறிவியலை கற்பது ஹராம் என்பதாக அவர்களுடைய எந்தெந்த கல்விகள் எல்லாம் இங்கே போதிக்கப்பட்டுக் கொண்டிருந்ததோ அனைத்தையும் ஹராம் என்று கூறினார்கள். எனவே இந்த இஸ்லாமியர்கள் மதரசாவுடன் அப்படியே ஒன்றி போனார்கள். சகோதரி, எனவேதான் ஒரு ஆங்கில கல்வி இல்லாமல் இந்த சமூகம் அரசு துறையிலிருந்து பின்தங்கியது. இன்னைக்குதான் ஏதோ கஷ்டப்பட்டு இந்த இயக்கம் அது இது கொஞ்சம் ஏதோ விழிச்சு குளிச்சு மேல வந்துட்டு இருக்கு. கண்ணியமானவர்களே, இப்படி ஆங்கில எதிர்ப்பை இந்த அளவிற்கு சுதந்திர சுவாசம் இந்தியாவுக்கு வேண்டும் என்பதாக அத்தனை தியாகம் செய்தோம். ஆனால் இங்கே உள்ள சில அவாக்கள் குரூப், அவாக்கள் இவங்க என்ன செஞ்சாங்க? அவர்களுக்கு அடிவருடிகளாக அவருடைய பெஞ்சுகள் எல்லாம் எங்கெல்லாம் பணிகள் அரசு பணிகள் இருக்குமோ அங்கெல்லாம் அவர்களுக்கு கீழிருந்து இங்கே துரோகத்தின் வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்கள் அவர்கள் சுதந்திரத்தை கொடுத்து போறப்ப அந்த இடத்தை அப்படியே முடிச்சுக்கிட்டாங்க. கண்ணியமானவர்களே, இஸ்லாம் என்பதை, இஸ்லாம் என்பவர் உண்மையான உழைப்பான் என்பது இந்த இந்திய வரலாற்றிலிருந்து நமக்கு தெரிகிறது. கண்ணியமானவர்களே, இதற்கு பிறகு வல்லல் ஹபீப் பலர் அந்த சுதந்திர போராட்டத்தின் நேரத்தில் முன்னாடி உள்ள தலைவர்களுக்கு எவ்வளவு செல்வத்தை கொடுத்தாரு தெரியுமா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு ராணுவத்தை கட்டமைக்கிறார் இவங்களுக்கு எதிராக. அப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு ரங்கூர் நடத்தப்படுது. அதுக்கு ஒரு பேங்கை கிரியேட் பண்ணி அவர் அந்த போராட்டத்தை நடத்துறோம், பணம் வரணும் என்பதாக. அப்ப அங்க இருந்த முஸ்லிம்கள் எல்லாம் அந்த கலந்துக்கிறாங்க. எங்களுடைய மொத்த வருமானம், வியாபார வருமானத்திலிருந்து 10% நாங்க என்ன செய்கிறோம், அந்த சுதந்திர போராட்டத்துக்கு உள்ள இந்த சுபாஷ் சந்திர போஸ் அவங்களுடைய அந்த ராணுவத்தை நாங்க கொடுக்குறோம் என்பதாக. அப்ப ஒரு கோபப்படுறாரு சுபாஷ் சந்திர போஸ், என்ன உங்களுக்காக விடுதலைக்காக ரத்தம் வேர்வை சிந்தி கொண்டிருக்க இவங்களுக்கு 10% கொடுப்பீங்க என்பதாக. அப்ப அங்கிருந்து ஒரு முதியோர் மேல எந்திரிச்சு வர்றார். வந்து கையில ஒரு லெட்டரை மட்டும் கொடுத்துட்டு இறங்கி அந்த இடத்துக்கு போயிடுறார். அவர் எடுத்து படிச்சு பாக்குறாரு. போட்டிருக்கிறதுல என்னோட இந்த ரங்கூர்ல இருக்கக்கூடிய வியாபார ஸ்தலம் அன்றைய காலகட்டத்துல, எப்ப இது 1920 நடந்துட்டு இருக்கு, 1 கோடி மதிப்புள்ள இந்த வியாபார ஸ்தலத்தை அப்படியே உங்களுடைய ராணுவத்துக்கு நான் கொடுத்துட்றேன், நீங்க வித்து எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்ல அதனுடைய லாபத்தை நீங்க அப்படியே உங்களுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த ராணுவத்துக்காக என்பதாக கொடுக்குறார். அவர் அந்த மேடையிலே சுபாஷ் சந்திர போஸ் படிச்சுட்டு அழுகிறார் இஸ்லாமிய தியாகத்தை கண்டு. சரி சகோதரர்களே, ஒரு முஸ்லீம் வல்லல் ஹபீப். அதுபோன்று உமர் சுப்ஹானி என்பவர் காந்தி அவர்கள் இதே போன்ற போராட்டங்களை முன்னெடுக்கும் போது 1 கோடி ரூபாய் அவர்கள் கையில கொடுத்தாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு 1 கோடி மிகப்பெரிய மதிப்பு. இதே நீங்க 100 வருஷத்துக்கு மேல அதே 1 கோடி என்று சொன்னால் எவ்வளவு யோசித்து பாருங்க. இன்னைக்கு 1000 லட்சம் கோடிகளுக்கு மதிப்பிலான சொத்துக்கள் அந்த சகோதரர்களே அது எடுத்துக் கொடுக்கும் போது அவரும் சொன்னார், என்னது முஸ்லிம்கள் இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்வாங்க நான் எதிர்பார்க்கவில்லை என்பதாகவும் அவருடன் வியப்புடன் முஸ்லிம்களுடைய அந்த தியாகத்தை பார்க்கின்றார்கள். சகோதரே, கப்பலோட்டிய தமிழன் வஉசி என்பது நமக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு மிகப்பெரிய அந்த கப்பலை வாங்குவதற்கு துணைத்தவர் யார் தெரியுமா? அவருடைய கம்பெனி, இவங்க ஒரு கம்பெனில இருக்காங்க. 8000 சேர்களை மொத்தமாக பக்கீர் முகமது சேட் என்பவர் அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அதுடைய அன்றைய மதிப்பு ஏறத்தாழ 3 இருந்து 4 லட்சம் வரை. ஆனால் வரலாற்று என்ன செய்வாங்க? வஉசி எழுதுவார்கள், பக்கீர் முகமது சேட்டை விட்டு விடுவார்கள். சகோதரர், இந்த சுதந்திர தினத்துடைய நெருக்கத்திலே நாம் மீண்டும் நினைவூட்ட வேண்டியது என்று சொன்னால், துரோகிகள் எல்லாம் தியாகிகளாக காட்டப்பட்டு தியாகிகள் எல்லாம் இங்கு இஸ்லாமியர் துரோகிகளாக என்று சித்தரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் நம்ம தியாகம் பண்ணி ரத்தம் சிந்தி போராளிகளாக வல்லர்களாக இந்த நாட்டுக்கு இஸ்லாமியர் முஸ்லீம் செய்த தியாகம் கடைசியில ஜனநாயகம் என்ற ஒரு அமைப்பு வருது உள்ள. அப்ப இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஒவ்வொரு சமூகம் எத்தனை சதவீதம் இந்த பூமியில வாழ்றாங்களோ, இந்த இந்திய மண்ணின் மீது வாழ்றாங்களோ அத்தனை சதவீதம் நாம் நிறுவக்கூடிய அத்தனை அதிகாரத்திலும் எத்தனை சதவீதம் அந்த மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பது சட்டத்தினுடைய ஒரு ஆக்ட். சகோதரர், நடந்தது என்ன தெரியுமா? கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக சர்ச்சா கமிட்டி என்ற ஒரு கமிட்டி ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. எவ்வளவு உள்ள அந்த அளவு கணக்குல எல்லாம் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. அப்ப முஸ்லிம்களுடைய கணக்கை வெளியிடும் போது சகோதரி சொல்றாங்க, அரசு உயர் அதிகாரத்துல எவ்வளவு முஸ்லிம்கள் இருக்காங்களோ அந்த அளவுக்கு என்ன செய்யல, அதிகாரத்துறையில அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்பதுதான் முதல் வாசகம். நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க பிள்ளைகள் நீங்க என்னவா தயாராகணும், நீங்க என்ன செய்யணும், உங்க எதிர்காலம் உங்க பிள்ளைகள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். சொல்றாங்க. அப்ப யார் அங்க அதிகம் உட்கார்ந்து இருக்கான்னு கேட்டா அவாக்களுடைய குரூப். இந்த குரூப் என்ன செய்யுது, 2% தான், ஆனா அதிகாரத்தை 10% மேலாக ஆக்கிரமித்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். கேட்க இந்த இந்தியாவில் இதுவரை நாதி இல்லை. கேட்டா என்ன செய்வாங்க, ஜாதி சண்டை மத சண்டை மூட்டி விட்டு அவர்கள் எப்படி தன்னுடைய அந்த பணிகளை, அந்த அதிகாரத்தை, அந்த சொகுசுகளை அனுபவிக்கிறோமோ அதை மேற்கொண்டுக்குவாங்க. சில IAS அதிகாரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெறும் 3-3% தான் நமக்கு இப்போதைக்கு இருக்கிறது. ஆனா இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த சதவீத மதிப்புக்கு பார்த்தா இன்னும் அதிகமா கொடுக்கப்பட்டிருக்கணும், கிடையாது. அதே மாதிரி சர்வதேச விவகாரத்துல தீர்மானிக்கக்கூடிய IFS என்ற ஒரு ஒரு அமைப்பு, ஒரு அதிகாரத்துறை, அது வெறும் 1.8% தான் இருக்காங்க. இந்த நாட்டிலே அரசர்களாக தன்னை அழித்துக் கொண்டவர்கள் ஆங்கில எதிர்த்து இந்த நாட்டிலே தன்னுடைய செல்வங்களை கோடி கோடியாக வாரி வழங்கிய இந்த நாட்டிலே சர்வதேச அதிகாரத்துல ஒரு விஷயத்தை நினைச்சு முடிவு பண்ணணும்னு சொன்னா அது வெறும் 1.8% தான். இந்த ஒட்டுமொத்த சமூகத்தில இருந்து போய் உட்கார்ந்துருக்காங்கன்னா எந்த அளவுக்கு நாம் புறம் தள்ளப்பட்டிருக்கோம் யோசிக்கிறோம். IPS போன்ற அதிகாரிகள் வெறும் 4%, பாதுகாப்பு காவல்துறையில் இருக்கிறது வெறும் 3.2%, மாவட்ட நீதிபதிகள் வெறும் 2.7%, இன்னும் மத்திய மாநில அரசுகள்ல பணியாளர்களா ஊழியர்களா வேலை செய்யறவங்க வெறும் 3.9%. இது எத்தனை கம்மி தெரியுமா சகோதரர்களே? இங்க ஜாதி அடிப்படையில இங்க கொடுக்கப்படுது. அவங்களுக்கு எவ்வளவு ஒதுக்கப்படுறது தெரியுங்களா? ஜாதி இது பெரிய சமூகம், மேல இருந்து கீழே வரைக்கும் நாங்களாம் முஸ்லீம்கள் தான், எங்களுக்கு வேற பேரே கிடையாது. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை ஜாதிகள் 8, 10, 15, 20 என்பதாக போகுது. ஆனா இந்த சமூகத்துக்கு வெறும் 3%, 4% என்பது எவ்வளவு குறைவு தெரியுமா சகோதரர்களே? கேட்க நாதி அல்ல. இந்த சமூகம் அவ்வளவு அதிகாரத்தை விட்டு தள்ளப்பட்டு விட்டது. கண்ணியமானவர்களே, இப்படி எல்லாத்திலும் பிரதித்துவத்துல பின்னர் தள்ளப்பட்டுச்சு. எதை கேட்டா அரசியல் பிரதிநிதித்துவம். இப்ப நடுவில் MP election கூட நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். மக்களவை உறுப்பினருக்கு மொத்தம் 543க்கு எந்த அளவுக்கு நம்ம உள்ள இருக்கணும்னு கேட்டா குறைஞ்சது 73, 75 எம்பியாச்சும் நம்ம உள்ள இருக்கோம். ஆனா வெறும் 20, 25 நபர்கள் தான் மொத்த இந்தியாவுக்குள்ள உள்ள உட்கார்ந்துருக்காங்க. எங்களை காங்கிரஸ் காப்பாற்றுவோம், இல்ல வேற யாராச்சும் நாங்களுக்கு கை கொடுப்பாங்க, உறுதியா நிக்கிறாங்க. அங்கேயும் அவர்களுக்கான அந்த இடம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும். நாம் யாருக்கும் சார்ந்து பேசல, யாராக இருந்த போதிலும் முஸ்லிம் அவன் எந்த இடத்துல உள்ள வந்துடக்கூடாதுன்னு தெளிவார்கள். கண்ணியமானவர்களே, விழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலம். நீங்க இவ்வளவு பெரிய தியாகத்தையும் வள்ளல்களையுமாக நீங்க இருந்துவிட்டு இன்று இந்த தியாகிகள்லாம் துரோகிகளாக காட்டப்பட்டுக் கொண்டிருப்பது எத்தனை பெரும் அவலம். எனவே சகோதரர்களே, சுதந்திரத்தை முன்னிட்டு இதை நாம் கொண்டாடும் தினத்திலே இது போன்ற கசப்பான சில உண்மைகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய சமூகத்திற்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த செய்தியை கடத்த வேண்டியது நம்முடைய கடமை. கண்ணியமானவர்களே, வரக்கூடிய எதிர்காலத்திலாவது தீன் துன்யா ரெண்டு கதையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்து இது போன்ற என்னென்ன இந்த நாட்டிற்கென்று சட்டங்கள் இருக்கோ அதில் அனைத்து துறையும் நாம் வர வேண்டும் என்பதை நாம் ஆசை கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரும் பொருந்திக் கொள்வானாக. நாம் எது செய்தாலும் அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய நல்லடியார்கள் ஆக்கி அல்லாஹ் நம்முடைய குழந்தைகள் மூலியமாக இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கும் மற்ற சமூகத்துக்கும் ஒரு நல்வழி காட்டக்கூடிய நல்லடியார்களாக நம்மை நம்முடைய குழந்தைகள் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.